வணக்கம் நண்பர்களே, PG TRB coaching centre போகலாமா? இப்போ எந்த நியூஸ் பேப்பரை எடுத்துக்கிட்டாலும் எல்லாம் தமிழ், ஆங்கிலம் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கோச்சிங் தரோம், அந்த இடத்துல கோச்சிங் தரோம்னு எக்கச்சக்கமான விளம்பரங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த விளம்பரங்கள் வர ஆரம்பிச்சிட்டாலேவும் நியூஸ் வந்து ஏதோ லீக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆக்சுவலாக வர்ற ஜனவரி மந்த்து என்ன நியூஸ்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வர்ற ஜனவரி மந்த்து சட்டப்பேரவை கூட்டத்தொடர், இந்த ஆட்சியினுடைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜனவரி மந்த் நடக்க போகுது. அதில் கண்டிப்பாக அறிவிப்புகள் வெளிவரலாம். இப்போ அறிவிச்சிட்டு எலெக்ஷனுக்கு அப்புறம் விட இப்போ ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஆக்சுவலாக நோட்டிஃபிகேஷன்ஸை விட்டுட்டு எல்லாமே வாய்ப்பு தாங்க. இப்போ வாய்ப்புகளை தொடங்கி விட்டுட்டு எலெக்ஷனுக்கு அப்புறம் டெஸ்ட் வச்சுக்கிறலாம், டெஸ்ட்டு வச்சு போஸ்டிங் போட்டுக்கலாம். இப்போ போட்டு விட்டோம்னா என்ன பண்ணுவாங்க, இப்போ அப்ளை பண்ணுவாங்க அத்தனை பேரும், சரி ரைட்டு, ஆஃப்டர் எலெக்ஷன் நம்ம வந்து இவங்க தானே ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்காங்க, ஸோ நம்ம வந்து இவங்களுக்கு ஓட்டு போடலாம், இந்த மாதிரி ஒரு ஐடியா பல பேருக்கு வரும். அதனால் கண்டிப்பாக தொடங்கி விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு 5 வருடத்திற்கு முன்பும் இந்த மாதிரி தாங்க நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வேணால் உங்களுடைய சீனியர் ஏற்கனவே இந்த மாதிரி போன பிஜிடிஆர்பியில் செலக்ட் ஆன போனவங்ககிட்ட கேட்டிங்கன்னா இந்த உண்மை தகவலை சொல்லுவாங்க. 5 வருடத்திற்கு முன்னாடி அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு வரும். அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அது எந்த ஆட்சின்னு வந்தாலும் அறிவிப்பு வெளியிட்டாங்கன்னா அவங்க வச்சு தான் ஆகணும், சரிங்களா? சரி, நம்ம இப்போ PG TRB coaching centre போகலாமா அப்படின்னு பார்க்கலாம். கோச்சிங் சென்டர் போனால் உங்களுடைய போட்டி அதிகமாகும். அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் விரும்பினா, கண்டிப்பாலாம் கிடையாதுங்க, நீங்கள் விரும்பினால் இங்கனக்குள்ளே வீட்லேயே உட்காந்து படிச்சீங்கன்னா என்ன பிரச்சனை, உங்களுக்கு வந்து எத்தனை பேர் போட்டி இருக்காங்கன்னு தெரியாது ஆக்சுவலாக உங்கள் சப்ஜெக்டில். ரெண்டாவது டெஸ்ட்டு எழுதுறதுல ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். நீங்களாக எப்படி கொஸ்டின் பேப்பரு எப்படி வரும்னு தெரியாது. இதே கோச்சிங் சென்டர் போனீங்கன்னா அவங்க கொஸ்டின்ஸ் டெய்லி ஒரு பர்டிகுலர் போர்ஷன் வந்து டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த டெஸ்ட் எழுதிட்டே இருக்கும்போது ஒரு கோச்சிங் சென்டரில் ஒரு 300 பேர் 400 பேர் படிப்பாங்க பிரபலமான கோச்சிங் சென்டரில். எது பிரபலமான கோச்சிங் சென்டர்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்? ஆக்சுவலாக எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த சென்டர்லேருந்து ஒவ்வொரு வருடமும் எத்தனை பேர் தேர்வாயிருக்காங்க, இல்லைன்னா எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 150க்கு 75 மார்க் பாஸ் மார்க்குன்னா அந்த 75 மார்க்குக்கு மேலே எத்தனை பேர் எடுத்திருக்காங்கன்னு பார்க்கணும். ரெண்டாவது அந்த சென்டர்லேருந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு இந்த மாதிரி வந்திருக்கான்னு பார்க்கணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது நல்ல சென்டர், கோச்சிங் சென்டர். இதை இல்லாமல் இதெல்லாம் நீங்களாம் அனலைட் பண்ணிக்கிறணும், இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க, சரிங்களா? இதை நீங்கள் வந்து அனலைசிஸ் பண்ணணும். எது இந்த சென்டரில் வந்து எத்தனை பேர் போன வட்டம் போயிருக்காங்க, எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேர் போயிருக்காங்க, அதையும் பார்க்கணும். இப்போ ஒரு 500 பேர் படித்து அதில் ஒரு 5 பேர் போனாங்கன்னா அதனுடைய பெர்சன்டேஜ் எவ்வளோங்க? 0.5% தான். சரிங்களா? ஒரு 50 பேர் தாங்க படித்தாங்க, அதில் ஒரு 5 பேர் போனாங்கன்னா அதனுடைய பர்சன்டேஜ் வந்து 10%. அந்த மாதிரி நீங்கள் கணக்கு எடுத்து அந்த மாதிரி சென்டருக்கு போனால் பரவாயில்ல. சரிங்களா? ஏனோ தானோ கோச்சிங் சென்டர், ஒரு சில கோச்சிங் சென்டர் இப்போ தான் திறந்துருப்பாங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்டே எடுப்பாங்க. ஆக்சுவலாக அங்கேயே படிச்சிருப்பாங்க. அங்கே படித்து சப்போஸ் டிஆர்பியில் கூட போயிருக்கலாம். டிஆர்பியில் போனவங்க தான் இப்போ மேக்ஸிமம் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ், இவங்க தான் டிஆர்பி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ். சரிங்களா? மேக்ஸிமம் கோச்சிங் சென்டரில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு புக்கு வந்து வாங்கிடுறாங்க. ஒரு புக்கை வந்து ஏற்கனவே பப்ளிஷ்டு புக் இருக்கும். அந்த புக்கை வந்து இவங்க ஜெராக்ஸ் போட்டு அங்கனக்குள்ளே எங்கெங்கே அவங்க பேர் இருக்கோ அந்த புக்கினுடைய கம்பெனி பேர் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்ஸ்போர்ட்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த புக்கில் வந்து அதை மட்டும் அடிச்சு விட்டு வித் the help of அந்த ஜெராக்ஸ் மிஷினோ மேலே ஏதாவது பேப்பர் ஒட்டி இவங்க கோச்சிங் சென்டருடைய நேமை போட்டு அப்படியே சர்க்குலேட் பண்ணிடுறாங்க. வேறு ஒன்றும் கிடையாதுங்க. சரிங்களா? கொஸ்டின் பேப்பர்ஸும் அவங்க ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. முன்னாடி மாதிரியெல்லாம் கொஸ்டின் பேப்பரு வர்றது கிடையாது. மேக்ஸிமம் நீங்கள் பிஜிடிஆர்பி அட்டன் பண்ணவங்களாக தான் இருப்பீங்க. இப்போல்லாம் பிஜிடிஆர்பி ரொம்ப கிரிட்டிக்கலாக யோசித்து நம்ம எழுதுகிற மாதிரி தான் இருக்குது, ஆன்சர்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி கொடுக்குற சென்டர் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சீனியர் யாராவது போயிருப்பாங்க, அவங்க எங்கே படித்தாங்கன்னு கேளுங்க. அந்த மாதிரி கோச்சிங் சென்டருக்கு போங்க. கோச்சிங் சென்டருக்கு போகலாமா? அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதாவது நான் வீட்டில் இருந்தே படிச்சிருவேன் சார், வீட்டில் இருந்தே என்னால் படிக்க முடியும், காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சேன்னா 8 மணி வரைக்கும் எனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, ஃப்ரம் ஃபேமிலி மெம்பர்ஸ்லேருந்து எந்த தொந்தரவும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போய்ட்டுருக்கீங்க, ஓகே, இப்போ ஒரு 10 மணிக்கு போனீங்கன்னா இல்லை ஒரு 8:30 9 மணிக்கு கிளம்புனீங்கன்னா நான் 5 மணிக்கு தான் வர்றீங்கன்னா டெய்லி காலையில் ஒரு 2 மணி நேரம், அட்லீஸ்ட் மாலையில் ஒரு 3 மணி நேரம், இந்த மாதிரி டெய்லி ஒரு 5 மணி நேரம் நீங்கள் என்னால் படிக்க முடியும், அந்த மாதிரி தொடர்ந்து படிக்க முடியும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டிலேருந்து படிக்கலாம். இல்லை அந்த வாய்ப்பு இல்லை, வீட்டில் ஒரே நாய்ஸ்ன்றது ஒரு பக்கம் டெலிவிஷன் ஓடும், ஒரு பக்கம் மேக்ஸிமம் மேரேஜ் ஆனவங்கன்னா பிஜிடிஆர்பி எழுதுகிறாங்க, குழந்தைகளை பார்க்கணும். சரிங்களா? வீட்டு வேலைகளையும் ஒரு சில வீட்டு வேலைகளையும் பார்க்க வேண்டியிருக்கும், காய்கறி வாங்கணும், சமயத்தில் வீட்டுக்கார அம்மாவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கும், சட்டி பானை கூட விளக்க வேண்டியிருக்கும், தண்ணி எடுக்க வேண்டியிருக்கும், பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும், நம்ம பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா அவங்களையும் கவனிக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கமிட்மெண்ட் இருக்குது. சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யாருமே ஒரு மேக்ஸிமம் மேரேஜுக்கு அப்புறம் தான் ஒரு 90% மெம்பர்ஸ் வந்து இதை டிஆர்பியை வந்து கிளியர் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட உங்களுடைய சர்க்கிளில் கூட விசாரித்து பாருங்கள். ஏன்னா பிஜிடிஆர்பின்றது கிட்டத்தட்ட இப்போல்லாம் 7 வருஷம் +2 முடிச்சுட்டு 7 வருஷம் படிக்கணும். அதாவது 5 வருஷம் முதுநிலை படிப்பு ப்ளஸ் 2 இயர்ஸ் பிஎட். இது பார்க்கும்போதே ஒரு 7 ப்ளஸ்ஸு 17 வயசு +2 24 வயசு ஆயிடுதுங்க. சரிங்களா? பிறகு இந்த 3 வருஷத்தில் மேக்ஸிமம் ஒரு 27 வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமமாக தான், மேக்ஸிமம் 27க்கு அப்புறம் தான் வாங்குறாங்க. ஸோ நண்பர்களே, நீங்கள் வந்து பிஜி கோச்சிங் சென்டருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கக்குள்ளே இருக்கிற மாணவர்களை பார்த்து உங்களுக்கு ஒரு போட்டி உருவாகும். நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு கம்பேர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அவங்களும் டெஸ்ட்டு வச்சு உங்களுடைய மார்க்கை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அனௌன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கும் இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணும் வேகம் வரும். வீட்டில் இருந்தால் இந்த அளவுக்கு வேகம் வருமா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ரெண்டாவது, அங்கே போனீங்கன்னா மெட்டீரியல்ஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. சரிங்களா? Materials everything is ready. பணம் கொடுத்தோம்னா அவங்க கொடுத்துருவாங்க. பணம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் ஒரு 30,000 ரூபாய் கிட்ட செலவாகும். நான் சொல்கிறது போக வர செலவு முதல் கொண்டு ஒரு 30,000 ரூபா செலவாகும். 30,000 ரூபா எனக்கு ஒரு பொருட்டு இல்லை சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக கோச்சிங் சென்டருக்கு போங்க. ஆனால் கோச்சிங் சென்டர் போனவுடனே போய் உக்காந்தோடனே நம்மளால் வேலை வாங்க முடியுமா? வாங்கவே முடியாது. அவங்க கொடுக்குற கொஸ்டின்ஸ் அவங்க டீச் பண்ணுவாங்க. ஆனால் டீச் பண்ணுறது முழுக்க முழுக்க அவங்களால ஃபுல்லாக டீச் பண்ண முடியுமா? ஒரு 10 யூனிட் இருக்குன்னு வைங்க உங்கள் மேஜரில். நம்ம 5 வருஷம் பிஜி 5 வருஷம் படிச்சுட்டு வந்திருக்கோம். 5 வருடத்தில் படித்ததை அவங்க 5 மாதத்தில் அவங்களால ரிவைஸ் பண்ண முடியுமான்றது மிகப்பெரிய கேள்வி. அவங்க சொல்கிறது ஒன்லி ரிவிஷன். உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் எம்எஸ்சியோ எம்ஏஓ ஏற்கனவே எம்காமோ ஏற்கனவே நன்றாக படித்திருக்க வேண்டும். அதில் இருக்கிற பேசிக் நாலேஜ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கோச்சிங் சென்டருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஏற்கனவே நானே ஜஸ்ட்டு பாஸ் பண்ணுவாங்க, 50% தான் அப்படின்னு இருக்கிறவங்க முதல்ல உங்களுடைய புக்கு பிஜிடிஆர்பி ரெடி ஆகிறவங்க உங்களுடைய பிஎஸ்சி புக்கு எம்எஸ்சி புக்கு ஒரு தடவை நீங்களே ஒரு முறை வீட்டில் தரவாக படிங்க. உங்கள் மேக்ஸிமம் இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிச்சிருப்பீங்க. நீங்கள் எம்ஏ எம்எஸ்சி எம்காம் சரியாக படிக்காமல் இருந்தால் கூட இனிமேல் அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு ஒவ்வொரு டிக்ஷனரி இருக்குது. அந்த டிக்ஷனரியை வாங்கி நீங்களே முடிந்த அளவுக்கு கோச்சிங் சென்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலேயே நீங்களே ஒரு முறை தயாராகி கொள்ளுங்கள். அந்த யூனிட்டில் இருக்கிறது என்ன சொல்லியிருக்காங்க, அந்த யூனிட்டில் என்ன பேசிக்ஸு, அதை ஒரு முறை பார்த்துக்கோங்க. அங்கே போய் நீங்கள் டவுட்டு கேட்குறதுக்கெல்லாம் உங்களுக்கு வழியே இருக்காது. கோச்சிங் சென்டர் போனவங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு பேட்சுக்குன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 50லேருந்து 100 பேர். எனக்கு தெரிஞ்சு ஒரு சில கோச்சிங் சென்டர்லாம் மைக்கை வச்சுக்கிட்டு 200 300 பேரை உட்கார வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி சொல்கிறத வந்து பின்னாடி இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இதில் ஒரு சில குரூப் வந்து கடலை போடுறதுக்கே வருவாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அந்த கடலை போடுற குரூப்போடெல்லாம் சேர்ந்தீங்கன்னா அவ்வளோதான், ஓஞ்சிச்சு. உங்கள் 30,000 ரூபா நாமந்தான். சரிங்களா நண்பர்களே? கடலை தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு மூட்டை கடலை, ரெண்டு மூட்டை கடலைன்னு அவங்களாட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு பேசுகிறாங்க, என்ன பேசுவாங்க இப்படின்னு தெரியாது. பல பேர் இந்த PGTRB சென்டருக்கு கோச்சிங்னு வந்து ஜோடிகளாக போனவங்கள தான் ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி பிளானில் ஒரு சிலர் வந்தாலும் அவங்களோட கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய எய்ம் வந்து சரி 30,000 ரூபா 25,000 ரூபா கட்டியிருக்கோம், நம்மளுடைய லைஃப்பை ஒரு 5 மாதம் இதில் போட போகிறோம், நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோட வேலை வாங்கணும். அந்த வைராக்கியம் வந்து உள்ளே போகலேருந்து அப்படியே எரிஞ்சு எரியணும், அப்படியே நெருப்பில் எரியணும். நெருப்பு எரியுதுன்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எரியணும். அப்படி எரிஞ்சால் தான் வாங்க முடியும். சும்மா வீட்டில் 30,000 ரூபா கொடுத்துட்டாங்க நம்மளும் போகலாம் வரலாம்னா போகிறதுக்கு அரை மணி நேரம், வர்றதுக்கு அரை மணி நேரம். சரிங்களா? அங்கனக்குள்ளே ஃபார் எக்ஸாம்பிள் சாப்பாடு டயத்தில் ஒரு மணி நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி இருந்தால் வாய்ப்புகள் கம்மி. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேசாமல் வீட்டிலேயே உட்காந்து அந்த 30,000 ரூபா செலவு பண்ணுறதுக்கு ஒரு 5,000 ரூபா செலவு பண்ணிங்கன்னா உங்கள் டோட்டல் புக்கு, ஸ்டாண்டர்டான புக்கை வாங்கி வீட்டிலேயே நல்லா படித்து நீங்கள் வந்து ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் ஆவது உறுதி. இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் டவுட் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். Thank you.